ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எடுக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை பையன் தூக்கிட்டு கிளம்புனதுமே பார்த்தீங்கன்னா கறிக்கடைக்கு தான் போகிறோம்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதான் இல்லைங்க, ஈரோட்டில் இருக்க சந்தைக்கு தான் வந்துட்டு போக போகிறோம். இன்னொரு ரெண்டு மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா காய் எதுவுமே இல்லை. சரி, சந்தைக்கு போனால் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு சந்தைக்கு தான் போகிறோம். என் கூடவே வாங்க, எப்படி சந்தைலாம் இருக்குது, காயெல்லாம் என்ன ரேட் அப்படிங்கிறத சுற்றி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சந்தைக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே வந்துடலாம். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா ஈரோட்டை சுற்றி இருக்க விவசாய மக்கள் எல்லாமே அவங்கவுங்க காட்டில் விளையிற பொருட்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து கூறு கூறாக விற்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வாங்க போய் கடையெல்லாம் சுற்றி பார்க்கலாம். நான் கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை யாரும் காய்கறி கடை பக்கம் வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினச்சேன். பாருங்கள் உள்ளே எவ்வளோ கூட்டமாக இருக்காங்கன்னு. கறிக்கடையில் தான் கூட்டம் இருக்குன்னு சொல்லி நினச்சேன். ஆனால் இங்கே பாருங்கள் சந்தையிலையுமே பயங்கர கூட்டமாக தான் இருக்குது. இன்னும் வெளியிலையும் இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா பாதி பேர் இருக்காங்க. அவங்க வீட்லேயே காட்டிலேயே தோட்டத்திலேயே விளைஞ்ச வாழை இலை, வாழைப்பழம், செவ்வாழை, வாழைத்தண்டு எல்லாமே வந்துட்டு இருக்குது. ஈக்குமார்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்கும். எல்லாமே காட்டில் தயாரிக்கிறது அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட வந்து வாங்கிக்கலாம். வெங்காயம், ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சைடு இருக்குது. எண்ணெய் அண்டு ஹோல்சேலில் பருப்பு இது எல்லாமே பார்த்திங்கன்னா இருக்குது. அண்ணா சொன்ன மாதிரி காசு மட்டும் கொண்டு வந்துட்டிங்கன்னா போதும், சந்தையில் ஏ டு இசட் எல்லாமே கிடைக்கும். பப்பாளி, லெமன் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க தோட்டத்துலேயே விளையாதனால எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே எதுவும் காய் அதிகம் காணோம், பீக்கங்காய் மட்டும்தான் இருக்குது. பீக்கங்காய், வெண்டங்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய், வாழைப்பழம் இதுதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பார்க்குற இடம்லாம் உங்களுக்கே தெரியும். தேங்காய், எலுமிச்சம்பழம் இதுதான் இருக்குது. இந்தட்டை இருக்குங்க காயெல்லாம், இந்தட்டை இருக்குது. பீட்ரூட்டு, மொட்டைக்கோஸ் இந்த ரெண்டு மட்டும் இருக்கும் போல். கேரட் பீன்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பீக்கங்காய், புடலங்காய், கத்திரிக்காய் எல்லாமே இருக்குது. பட் நமக்கு இது எதுவுமே பிடிக்காது, அதனால நம்ம எதுவும் வாங்கலை. எல்லாமே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், புடலங்காய், பீக்கங்காய் எல்லாமே கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது தான். இதே கடையில் வாங்கினோன்னா ரெண்டு புடலங்காயே பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு மேலே வாங்கிடுவாங்க.
இந்த ஏதோ ஒன்று வாங்கு. ஆ, பெருசு வாங்கிக்க.
பழமா வேணுங்களா காயா வேணுங்களா?
கட்டிட்டுங்களா? சரவணா ஐம்பது நாற்பது கேட்குறாங்க.
கொடுத்துருங்க.
கட்டிட்டுங்க.
எத்தனை கிலோ இருக்கா போட்டோம்?
இந்தாங்க இந்தாங்க.
அப்படியே நாற்பது ரூபாய்க்கு. கறிப்பழம் சூப்பராக இருக்கு, எடுத்துட்டு போங்க. நூறு கிலோ கொண்டு வந்து அவ்வளோதான் இருக்கு. எல்லாம் காய பழம் வேணுமா காய வேணுமா?
பார்த்தீங்கன்னா முலாம்பழம், பலா, பப்பாளி, மொட்டைக்கோஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கிலோ முப்பது. யூடியூபுக்கு காளான், காடை முட்டை, அந்த பாப்கார்ன் மாதிரி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்குது. எது வேணாலும் பார்த்தீங்கன்னா வந்து வாங்கிக்கலாம். முன்னாடியே அண்ணா சொன்ன மாதிரி காசு மட்டும் இருந்தால் போதுங்க, எல்லாமே கிடைக்கும். கேரட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ இருபது ரூபா.
இருபது. ஆ, இப்போ சொல்லு.
நேற்று தான் கடையில் வாங்கினோம். ஒரு ரெண்டு கேரட் ஒரு கால் கிலோ தான் இருக்கும், அதே இருபது ரூபா சொன்னாங்க. அரை கிலோவுக்கு இரு எவ்வளோ கூட்டம், எவ்வளோ கூட்டம்னு பாருங்களேன். நான் நினச்சி கூட பார்க்கல இன்னைக்கு. அண்ணா எல்லாம் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. மளிகை சாமான், சோப்பு எல்லாமே இருக்கு. கருவாடு எல்லாமே பாருங்க. பால் கருவாட்டுலேருந்து அந்த குட்டி குட்டியாக இருக்கிறது, பிஞ்சு கருவாடு எல்லாமே இருக்குது.
குஞ்சு கருவாடு. குஞ்சு குஞ்சு இல்லை.
குஞ்சு கருவாடா?